அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகனுக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பக்தர்களும் சரி, முருகனுக்கு இருபத்தோரு நாட்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைப்பவர்களும் சரி, அல்லது ஆறு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நினைப்பவர்களும் சரி, இந்த கார்த்திகை மாதம் தொடங்குவது ரொம்ப சிறப்பானது. கார்த்திகை மாதம் வந்து முருகனுக்கு உகந்த மாதமாக இருக்கின்றது. இந்த நாளன்று கார்த்திகை முதல் நாள் சனிக்கிழமை என்றே நம் முருகனுக்கு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் இருக்கின்றது. இந்த நாள் என்று தொடங்கலாம், அல்லது கார்த்திகை தீபத்தன்று நீங்க தொடங்கலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு செவ்வாய் அல்லது கிருத்திகை சஷ்டி தினத்தன்று நீங்க தொடங்கலாம். வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை நீங்க தொடங்கலாம். எல்லா நாட்களுமே தொடங்கலாங்க. இந்த நாளன்று இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நீங்க வந்து தொடர்ந்து முருகனை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து தெய்வத்தோட அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த மாதமே பார்த்தீங்கன்னா தெய்வத்திற்கு உரிய மாதமாக இருக்கும். இந்த கார்த்திகை மாதமும் மற்றும் மார்கழி மாதமும். இப்ப நீங்க நாற்பத்தெட்டு நாள் வழிபாடு செய்றீங்க அப்படின்னா கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் இந்த ரெண்டு மாதமே ஆன்மீகத்திற்கு உரிய மாதமாக இருக்கின்றனால இந்த இரண்டு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு நாற்பத்தெட்டு நாள் பூஜை வந்து நீங்க சிறப்பாக செய்து முடித்திடுவீங்க. அதாவது இரண்டு மாதம் சேர்த்து அறுபது நாட்கள் கணக்கு வரும். அதுல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாட்கள் நமக்கு வந்து பீரியட்ஸ் டைத்துக்கு பத்து நாட்கள் போயிடும். மிச்சம் பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பது நாளில் நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் வந்து இந்த பூஜைக்கு சிறப்பாக ஒதுக்கக்கூடிய நாட்கள் வந்து இந்த கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த வழிபாடுலாம் இந்த மாதத்துல தான் எடுத்துப்பாங்க, கார்த்திகை மாதம் அல்லது மார்கழி மாதம். இன்னும் இந்த ரெண்டு மாதமே ஆன்மீகத்திற்கு உரிய மாதம். அதிகாலையில் எழுந்து எழுந்திருப்பது நமக்கு ரொம்ப நல்லது. அதனால இந்த மாதத்தை நிறைய பயன்படுத்துவாங்க. அதனால நீங்க முருகனுக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள் பூஜை செய்யணும் விருப்பப்படுறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். ஏன்னா அடுத்து மார்கழி மாதம் வருது. மார்கழி மாதம்னாலே எல்லாருமே நாலு மணிக்கு எழுந்திருச்சு எல்லாம் வழிபாடு செய்யும் பக்தர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அதனால பிரம்ம முகூர்த்த நேரத்திலே நீங்க velmaral பூஜையோ அல்லது கந்த சஷ்டி படிச்சு பாராயணம் செய்து அதை நாற்பத்தெட்டு நாள் பூஜையோ நீங்க செய்து முடிக்கலாம். இருபத்தோரு நாட்கள் தான் செய்யணும் விருப்பப்படுறேன் அப்படி இருப்பவர்கள் கூட இருபத்தோரு நாட்கள் மட்டும் நீங்க செய்து கொள்ளலாம். உங்களுடைய விருப்பம் தான். நாட்கள் வந்து முதல்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு போங்க. முதல்ல ஆறு நாட்கள் எடுங்க, அடுத்து இருபத்தோரு நாட்கள் எடுங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்களுக்கு போங்க. இல்லை கான்ஃபிடென்ட் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாகவே நாற்பத்தெட்டு நாட்கள் போனீங்கன்னா சக்ஸஸாக முடிச்சிருவீங்க. இந்த மாதத்திலிருந்தே நீங்கள் பிரம்ம முகூர்த்த வழிபாடு முருகனுக்கும் செய்யலாம். மற்றும் இல்லை நான் முருகனுக்கு வழிபாடு செய்யலை, பிரம்ம முகூர்த்த வழிபாடு நான் செய்யணும்னு விருப்பப்படுறேன் அப்படி இருப்பவர்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வந்து ஐந்து அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்வீங்க பார்த்தீங்களா, அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடும் இந்த மாதத்தில் தொடங்கலாம். இப்போ நீங்கள் முருகனுக்கு தீபம் ஏற்றுறீங்க, murukan poojai பண்ண போகிறீங்கன்னா ஆறு அகல் விளக்கு ஏற்றுங்க அல்லது ஒரு அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண போகிறீங்க, பொதுவாகவே நான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யணும் விருப்பப்படுறேன் அப்படி இருப்பவர்கள் வந்து ஐந்து அகல் விளக்கு ஏற்றணும். பஞ்சபூத அடிப்படையில் நம்ம ஐந்து அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, முருகனுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா காலையில் அதிகாலை சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டு ஒரு நாலு முப்பதுக்கு ஐந்து மணிக்கு எழுந்திரிச்சிருங்க. எழுந்திரிச்சிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வாசலில் பெருக்கி நம்ம கோலம் போட்டு தொளிச்செல்லாம் நம்ம ரெடி பண்ணிவிட்டு பிறகு பூஜை அறையில் சுவாமி படத்தை சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம்லாம் பொட்டு வைத்து பூக்கள் வைத்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். தீபம் வந்து முருகனுக்கு நீங்கள் ஆறு முகனுக்காக ஆறு தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அகல் விளக்கு மட்டுமாவது நீங்கள் ஏற்றி வைத்து velmaral பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கந்த சஷ்டி கவச பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி நீங்கள் படிக்கலாம். நீங்கள் முதல் நாள் என்ன தொடங்குறீங்களோ அதே நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் தொடங்கிக்கோங்க. velmaral படிக்கிறீங்கன்னா velmaral நாற்பத்தெட்டு நாள் படிங்க. கந்த சஷ்டி கவசம் படிக்கிறீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் படிங்க. கந்தர் அனுபூதி படிக்கிறீங்கன்னா அதை படிங்க. மற்ற திருப்புகழ் படிக்கிறீங்கன்னா திருப்புகழ் படிங்க. இல்லை நான் எல்லாமே படிக்க போகிறேன்னா தாராளமாக எல்லாமே படிக்கலாம். முதல்ல வந்து நீங்கள் எந்த பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. velmaral poojai பண்ண போகிறீங்களா இல்லை கந்த சஷ்டி கவசம் பூஜை பண்ண போகிறீங்களான்னு பார்த்துக்கோங்க. எந்த பூஜை பண்ணுறீங்களோ அதை அதற்கு ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுத்து படிச்சுட்டு அதற்கப்புறம் உங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னு மற்றதெல்லாம் நீங்கள் வந்து பாராயணம் செய்து கொள்ளலாம். எவ்வளோ பாடல்கள் வேண்டுமான வேண்டுமானாலும் பாராயணம் செய்யலாம். நம்ம மந்திரங்கள் எத்தனை வேண்டுமானாலும் சொல்லலாம். விளக்கு எத்தனை தீபங்கள் வேண்டுமானாலும் வீட்டில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அனுதினமும் முருகனை நினைத்து கொண்டு நம்ம வழிபாடு செய்வது நமக்கு ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். தினமும் தலை குளிக்கணுமா நீங்கள் கட்டாயமாக கேட்பீங்க. karthikai மாதம் மார்கழி மாதம் கொஞ்சம் பனி விழுகிற மாதம் ஆயிடு, பனி விழுகும் பார்த்தீங்களா, அதனால உங்களுக்கு அந்த டவுட் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவசியம் அப்படின்னா நீங்கள் தலை குளிச்சுக்கோங்க, சரிங்களா? இல்லைன்னா நீங்கள் உடம்புக்கு மட்டும் குளித்து கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜை அப்படின்னு சொன்னாலே, இருபத்தொரு நாட்கள் பூஜை சொன்னாலே நீங்கள் என்ன கேட்குறீங்க கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின் என்ன கேட்குறீங்க அப்படின்னா கணவன் மனைவி ஒன்று சேரலாமான்னு கேட்குறீங்க, அப்புறம் நான்வெஜ் கேட்குறீங்க. இந்த ரெண்டு தான் அதிகமாக கேட்குறீங்க. தெளிவாக கேட்டுக்கோங்க. உங்களுக்கு நிறைய குழப்பிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பதிவுகள் பார்க்கறதுனால. கணவன் மனைவி ஒன்று சேர்றதுனால எந்த தவறும் கிடையாது. இப்போ நீங்கள் மாலை போட்டு விரதம் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்கமே, கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடாது, சுத்தபத்தமாக இருக்கணும். இல்லை காப்பு கையில் கட்டிட்டீங்க அப்படின்னாலும் சுத்தபத்தமாக இருக்கணும். மற்றபடி நீங்கள் நார்மலாக பூஜை பண்ணுறதுக்கு நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணுறதுக்குலாம் அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தில் நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருந்தால் நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் வந்து இறைவனுக்கு வந்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு மண்டல பூஜை எடுத்துக்கிறீங்க அப்படின்னு மாலை போடாமல் இருந்து காப்பு கட்டாமல் இருந்தால் நீங்கள் எதுவுமே பார்க்க தேவையில்லை. இப்போ நீங்கள் மாலை போட்டு பண்ணுறீங்க அப்படின்னா கட்டாயமாக சுத்தபத்தமாக இருந்தே ஆகணும், வேறு வழி இல்லை. அதே போல் நீங்கள் கையில் காப்பு கட்டிட்டீங்க அப்படின்னாலும் சுத்தபத்தமாக இருக்கணும். அது எதற்காக அப்படின்னா மாலை போடுவது இறைவனுக்காகவே நீங்கள் இருக்கிறது, காப்பு கட்டுறதும் அதே போல தான். இப்போ வந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜையை வந்து பண்ணுறது வந்து நமக்கு வந்து மனசு வந்து சாந்தமாக இருக்கணும், நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறணும், நம்மளுடைய இல்லம் சுபிட்சமாகணும், கணவன் மனைவி நல் நல்லா அந்யூன்யமாக நல்லா இருக்கணும், குடும்பம் வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும், இப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் பூஜை பண்ணுறீங்க. இதற்காக நீங்கள் வந்து கணவன் மனைவி ஒன்று சேராமல் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஒன்று சேர்ந்துட்டு நீங்கள் குளித்துட்டு பூஜை அறைக்கு போய்க்கலாம். நீங்கள் ரொம்ப குழம்பிக்கிறீங்க இந்த விஷயத்தில் மட்டும்.
இதை வந்து நீங்கள் என்றைக்கும் மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எப்பயாவது உங்களுக்கு பயன்படும். இறைவனை வழிபாடு செய்யறதுக்கு தூய்மையான அன்பு இருந்தால் போதும் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இருந்தாலும் நமக்கு பார்த்தீங்கன்னா மாலை போட்டுட்டோம் அப்படின்னா கட்டாயமாக அதில் ஒரு சில வழிமுறைகள் நம்ம கடைபிடிக்க வேண்டும். அதே போல் காப்பு கட்டிட்டாலும் அப்படித்தான். சாதாரணமாக நம்ம ஒரு குடும்பத்தில் இருந்து நம்ம குடும்ப நன்மைக்காக பூஜை பண்ணுறோம் அப்படின்னா தாராளமாக குடும்ப வாழ்க்கையில் இருக்கலாம். இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு போயிட்டு விளக்கேற்றி வைத்து சுவாமிக்கு வந்து வழிபாடு செய்யலாம். எந்த ஒரு உங்களுக்கு இடைஞ்சலும் கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் நான்வெஜ் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு வேண்டுதலுக்காக நம்ம வழிபாடு செய்யும்போது இந்த நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணி நம்ம வழிபாடு செய்யும்போது இன்னமும் அதோட சக்தி நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அது மட்டும் கிடையாது, நம்ம நான்வெஜ் சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த நாள் வந்து பூஜைக்கு வந்து தடங்கல் ஆயிரும் பார்த்தீங்களா. அதனால நம்ம கேப் விடாமல் நம்ம வந்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான்வெஜ் அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறது அதற்காக தான். இப்போ நாற்பத்தெட்டு நாட்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ண பண்ண நம்மளுடைய வீட்டில் வந்து ரொம்ப பாசிட்டிவிட்டின்னு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பாசிட்டிவிட்டி நல்லா கண்டினியூவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நான்வெஜ் சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிறது சொல்கிறது. அது கூட உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தாராளமாக சமைத்து சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிறவங்க சமைத்து கொடுக்கலாம். இப்போ நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் பூஜை வந்து ஒரு பவராக நீங்கள் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா யார் பூஜை பண்ணுறீங்களோ அவங்க சாப்பிடாம இருந்து கொள்ளலாம். வீட்டில் இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ வந்து வீட்டில் சமைச்சிட்டு நம்ம விளக்கேற்றலாமா அப்படின்னு வீடை வந்து தொடச்சிட்டு நீங்கள் விளக்கேற்றிக்கோங்க குளிச்சுட்டு. இல்லைன்னா உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு நாள் ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மறுநாள் பூஜை செய்து கொள்ளலாம். இதெல்லாம் நம்மளுடைய விருப்பம் தான். நம்மளுடைய சௌகரியத்தை பொறுத்து தான் எல்லாமே நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறது ஒரு மண்டலம். ஒரு மண்டலம் வரை நீங்கள் ஒரு வேண்டுதல் நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அது கட்டாயமாக நடக்கும். அதனால தான் மண்டல பூஜை அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான பூஜை அப்படிங்கிறது சொல்கிறது. அதாவது நாற்பத்தெட்டு நாள் பூஜை. இதை வந்து இப்போ நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்து பூஜையெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா மதிய நேரம் தான் நீங்கள் நான்வெஜ் சமைப்பீங்க. சமைச்சிட்டு பிற சாப்பிட்டுட்டு பிற மறுநாள் காலையில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு வீட்டை தொடச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பூஜை செய்து கொள்ளலாம். இப்போ வந்து நான்வெஜ் வந்து மதியம் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, சாயங்காலமே எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் சாயங்காலமே வீடெல்லாம் தொடச்சிட்டு தலைக்கு குளிச்சுட்டு பிற மறுநாள் காலையில் உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். எல்லாமே உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து பார்த்துக்கோங்க. இப்போ நான்வெஜ்ஜுங்கிறது நம்ம வந்து ஒரு உயிரை சாப்பிட்றோம், அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பூஜை வந்து தடங்கலாகும் அந்த நாள். இப்போ கணவன் மனைவி உறவு பார்த்தீங்கன்னா அது ஒரு புனிதமான உறவு அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம வந்து அந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்தாங்கன்னா அதுக்கு நம்ம குளிச்சுட்டு தானே போயிட்டு விளக்கேற்றோம். அதனால நீங்கள் வந்து எதையுமே நீங்கள் யோசிக்க தேவையில்லை, ரொம்ப வந்து குழம்பிக்க தேவையில்லை. அஸ் யூஸ்வலாக நீங்கள் எப்படி லைஃப்பை வந்து கொண்டு போகிறீங்களோ அதே போல் கொண்டு போங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் பூஜை பண்ண போகிறீங்க அவ்வளோதானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வரல எப்பயும் போல் உங்கள் நாட்களை வந்து நல்லா கடக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா சுவாமி கும்பிடுங்க, உங்களுடைய வேண்டுதல் நிறை நிறைவேறும். கணவன் மனைவி நல்லா ஹாப்பியாக இருங்க.
உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை சாப்பிடுங்க. முடிந்தளவு இந்த நான்வெஜ்ஜை மட்டும் அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் நல்லதுன்னு நான் சொல்லுவாருவேன். அது மீறி சாப்பிடணும்னா தாராளமாக சாப்பிடுங்க, சமைச்சு சாப்பிடுங்க, அல்லது நீங்கள் வந்து சமைச்சு கொடுங்க. அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்மளுடைய வீட்டில் இருக்கிற ஆளுங்க எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இருந்து கொள்வது நமக்கு ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதற்கு ஒரு பிரச்சனை வரும். மோஸ்ட்லி பிரச்சனையை அவாய்ட் பண்ண பாருங்க. நம்ம வந்து ஒரு நாள் சாமி கும்பிட்டாலும் ஹாப்பியாக சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி பவர் இருக்குது. சண்டை போட்டு சண்டை போட்டு சாமி கும்பிட்றது ஒரு பிரயோஜனம் கிடையாது. அந்த இடத்துல வந்து தெய்வீக சக்தியே இருக்காது. அதனால எப்போதுமே எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்திட்டு நீங்களும் சந்தோஷமா பூஜை பண்ணுங்க. அதுதான் ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்துக்கலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.